போன காலங்கள் உணர்ந்து போன காலங்கள் பின்னாய் உலந்து போனேன் உடையானே உழவாயின் வச்சுடல் காண்பான் அலந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடிய வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனி சிறிதும் நினையாதே தளர் வீதிகிட பேனையே வினை பிறவி என்கிற வேதனையில் அகப்பட்டு தன கிறிதையாதே தளர்வெய்திகிட பேனை என பெரிதும் மாட்புண்டன் பிற பருத்த இணையிலே அனைத்துலகம் தொழும் பிள்ளை அம்பலத்தை கண்டே தன் அடியு ஆலமுண்டான் எங்கள் பாண்டிப் பிரான் தன் அடியவர்க்கு மூலபண்டாரம் வழங்க

பாடும் என்பாடு கடைப்படும்மாககாதே மண்களி வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே மாலவியாமலை பாதமிரும்ணங்குமாக பண்களில் கூபதுபாதலொடாடல் பயந்தது மாறே பாண்டின நாடுடையார் படையாடி பாடுதுமாகாதே பெண்களில் கூவது வேதரும் வந்து வெளிப்படுமாதே மீசிய காணவர்கள் Ready for tomorrow நலம் அறியாத சிதடருடோ திரிவேனை மும்பை மலம் அருக்கு முதலாய முதல்வங்க நம்ம ஏழுத்த அம்மைய பலத்தும் என் சிந்தையுள்ள உயர்மதி கூடலின் ஆய்ந்த உன் திந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ எழிதை சூழல் குக்கோ இறைவா தடவரை போட்டு என்கோளா அல்லியம்பும்படலத்து ஆமோ நாவுட்கரசை செல்ல நெரி வகுத்த சேவகநேதன் தில்லை கொல்லை விட கூத்தாடரங்காக செல்வம் நிறைந்த சிற்றம்பரவி செந்தனையே ஆர் ஆர் ராதில் அணிஉடை ஆதிரை நாளே நாராயணனோடு நான் முகன் அங்கி இரவியும் என்பிரனும் தேரார் வீதியின் தேவர் குடங்கள் திசைனை தூவு திவைதே பாரதொனி பிறந்து மொழிபயந்த பின்னல்லா காதல் பிறந்து சேவடியே தேர்ந்து நிரந்திகள் நிரந்திகளும் ஐஞ்ஞான்ற கண்டத்துவானோ பெருமா எஞ்ஞான் தீர்ப்பது இடரு உணடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமான் ஏ சில்லத் பொழில் தில்லையுள் மானடம் தீ வரதர் புற்றாள் சுழே கர்ப்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத போல

மாநிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார் கண்ணிலா மலர்ந்த வேணியாய் உண்டன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு பாரிதாம் இன்ப கண்ணில் ஆனந்த அருவி நீச்சொரிய கைமலர் உச்சி மேல் குவித்து பண்ணினான் ஏடி அரி அரும் பதிகம் பாடினார் பரவினான் பணிந்தார் வேதவெப்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம வேதவெப்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிதாம எடு வச்சி பாத பத்ம இது செச்சை முடிதோய ஆதரித்து வேளை புக்க ஆரிரட்டி முயனேய ஆதரத்தோட ஆதரிக்க ஆனவுத்தி புகழ்வாயே வேதவெப்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம எடு வச்சி பாத பத்மம் எது செச்சை முடிதோய ஆதரித்து வேளை புக்க அறித்தி புகழறிக்க அனருத்தி புகழ்வாயே அவருடைய கழுமுத்த வீர ப காளி வெட்ட மகுடாம் ஆகாசமுட்ட வீசிவிட்ட கால பத்தி மயோரை காதுமு கிர வீர பத்ர காளி வெட்ட மகுடா ஆகாசமுட்ட வீசிவிட்ட கால பத்தி மயோரை ஒது வித்தநாதர் கற்க ஒதுவித்த முனிநான ஒதுவித்த நாதர் கற்க ஓது